மக்கள் நம்பிக்கையை பெறுகிறவர்கள் ஆட்சி அமைப்பது வழக்கம். மக்கள் நம்பிக்கையை பெறுவதற்காக பலரும் உழைப்பார்கள், பல அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து உழைக்கும். மக்கள் நம்பிக்கையை பெறுவது சுலபம் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டுமானால் அவர்களிடத்தில் ஒரு பிணைப்பை உருவாக்குவது சுலபத்தில் ஒன்றும் உருவாக்க இயலாது. ஒரு தலைவர் முழுமையடைவது மக்கள் நம்பிக்கையை பெற்ற பிறகுதான். முழுமையான தலைவரை நோக்கிதான் மக்கள் வருவார்கள். மக்கள் நம்பிக்கை தான் ஆட்சி அமைக்கும் வாய்ப்புகளை அள்ளி வழங்குவதாக சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களை பார்க்கும்போது பல தலைவர்கள் மக்கள் நம்பிக்கையை பெற்றுள்ளார்கள். விஜய் தன்னை முன்னிறுத்தி தொடங்கியுள்ள இந்த அரசியல் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் என்று விரிவடைந்து இன்றைக்கு மக்கள் நம்பிக்கையை நோக்கி நகர்ந்துள்ளார். கிட்டத்தட்ட அவர் மக்கள் நம்பிக்கையை பெற்றுவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் எழுப்புகிற அசாதாரணமான கேள்விகளும் கவனிக்கத்தக்கது. மிக ஆழமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். மத்திய அரசினுடைய நிறுவனங்களை இதுநாள் வரை விமர்சித்து வந்தவர்கள் திடீரென்று மத்திய அரசின் ஏஜென்சிக்கு பின்னால் தங்களை ஒப்படைத்துக் கொள்வது என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வு கிடையாது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் மக்கள் நம்பிக்கை தான். மக்கள் எதை நம்புவார்கள், எதை நோக்கி விலகுவார்கள் என்பதும் எளிதாக யூகிக்க இயலாது என்றுதான் நான் சொல்லுவேன். பலரும் பல கருத்தை வைத்திருப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த யூகங்களை வைத்துக்கொண்டு ஆட்சி அமைக்க இயலுமா என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும். யூகங்களை எழுப்பி ஆட்சி அமைத்தவர்கள் இருக்கிறார்கள்.
மத்திய அரசை தொடர்ந்து விமர்சித்து வந்தவர்கள் மத்திய அரசின் ஏஜென்சிகளுக்கு பின்னால் பதுங்குவது எதற்காக என்ற கேள்வி நுட்பமானது. தமிழக மக்களை ஒன்று திரட்டுகிற ஒரு புள்ளியை நோக்கி தமிழக வெற்றிக் கழகம் நகர்ந்துள்ளது என்றுதான் கணிப்பாளர்கள் கணித்துள்ளது தெரிகிறது. இந்த நூற்றாண்டின் தமிழக தலைவர்களில் ஒருவராக விஜய் மாறியிருப்பதை பலரும் விமர்சிக்கத்தான் செய்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு பல தலைவர்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று நாம் சொல்லவில்லை. ஏற்கனவே பல கட்சிகள் மக்களிடமிருந்து விலகி நிற்பதாக சிலர் கருதுகிறார்கள். வருகிற 2026க்கு பிறகு பல கட்சிகள் எங்கே போய் சேரும் என்பதை நீங்கள் யூகிக்க வேண்டியது கிடையாது. மக்கள் தான் முடிவு செய்ய முடியும். எனக்கு தெரிந்த வரையில் மக்கள் ஒரு தீர்ப்பை எழுத தொடங்கிவிட்டார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். அது எப்படி இருக்கும் என்பதை என்னால் கற்பனை செய்யக்கூடாது என்று அல்ல, கற்பனை செய்ய வேண்டியது கிடையாது. மக்களாக தெரிந்து கொள்வார்கள். கணிப்பாளர்கள் இருக்கிறார்கள், அரசியல் வல்லுநர்கள் நிச்சயமாக அதை வெளிப்படுத்துவார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன். ஊடகங்கள் மேம்போக்காக ஒரு கருத்தியலை உருவாக்கி வருகின்றன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஏற்கனவே பல ஓட் பேங்குகள் காணாமல் போய்விட்டதாக சொல்லப்படுவது நம்பக்கூடியது. நம்ப இயலாத விஷயங்களும் அரசியலில் நடக்கக்கூடும். அது ஒரு வகையான அரசியல். நடக்கும், நடக்கப் போகும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நடக்குமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அரசியல் களம் சூடாகி உள்ளது, வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. ஏற்கனவே இருந்த கட்சிகளுக்கு ஒரு மிரட்சி கொடுக்குமா என்று கேட்டால் அதை உறுதியாக சொல்ல இயலாது.
ஏற்கனவே இருந்த கட்சிகளின் செயல்பாடுகளை வைத்து நாம் சில விஷயங்களை கணித்துக் கொள்ள இயலும். எப்பொழுதும் மாற்றங்களை சந்திப்பதுதான் அரசியல்.